அப்படி கிடையாது. புளித்த மாவு தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஒப்பா இருக்குதுன்னா, இந்த தேவனுடைய ராஜ்யம் புளித்த மாவு மாதிரி இருக்கு. அது எங்க போகுது அங்கெல்லாம் என்ன ஆயிட்டு, அங்கேயும் தேவனுடைய ராஜ்யத்தை மாற்றி கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். புளிச்ச மாவு அது வேலையை கரெக்டாக செய்யுது. அல்ல இல்லையோ சொல்லுங்களேன். ஒரு அண்டா நிறைய மாவு வைத்து கொஞ்சம் புளிச்ச மாவு போட்டால் கூட அது என்ன தான்? அல்ல இல்லையா? நீ எத்தனை பேர் புளிச்ச மாவாகிற? பக்கத்து வீட்டுக்கு போனி அந்த மாவு புளிச்சிச்சா? அது ஃப்ரெஷ்ஷாக தான் கிட்டணும். அது புளிச்சிருந்தா எங்கே வந்து உட்காந்துருக்கோம்? எதிர் வீட்டுக்கு போனி அங்கே புளிப்பாச்சா? எதுக்கு போனேன்? நான் ஊருக்கு அதை பேச போனேன். மேல் வீட்டுக்கு போனேன் புளிச்சிச்சா? இல்லை இல்லையா சொல்லுங்களேன். நீ புளித்த மாவா இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் எப்படி தான் இருப்ப?